thuthuvalai இதுதாங்க thuthuvalai. இது தூதுவளையின் பூக்கள். இது வந்து காய்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது சிறிய முற்கள் கொண்டது thuthuvalai. thuthuvalai பார்த்திங்கன்னா பல மருத்துவ குணங்கள் கொண்டது. இது பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, புற்றுநோய், அப்புறம் மேலே நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா இது பரவலாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இது வந்து வீட்டில் கூட வளர்க்கலாம். இது பல நோய் தீர்க்கும் மருந்தாக பயன்படுகிறது. இந்த thuthuvalai பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி வந்து குணமாக்க பயன்படுகிறது. சளி, இரும்பல் மற்றும் மார்பு சளி குணப்படுத்த thuthuvalai அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. thuthuvalai பார்த்திங்கன்னா நிழலில் வந்து காய வச்சு அதை பொடியாக்கி மருந்து போல் சாப்பிடணும். இதுதான் பார்த்திங்கன்னா தூதுவளையின் பழங்கள். தூதுவளையில் பார்த்திங்கன்னா கஷாயம் எப்படி காசுறதுன்னு சொல்கிறேன். தூதுவளை இலையை வந்து இந்த இலையை எடுத்து வச்சுக்கணும். 1 கிராம் திப்ளி பொடியை சேர்த்து பால் அல்லது நெய் சேர்த்து சாப்பிடணும். எதுக்கு நம்ம பாலோ இல்லை நெய்யோ சேர்க்குறோன்னாக்கா, thuthuvalai சாப்பிடும்போது மலச்சிக்கல் ஏற்படும். அதனால் வந்து மலச்சிக்கல் ஏற்படாத இருக்கிறதுக்கு தான் நம்ம பாலோ நெய்யோ இதுக்கு சேர்க்குறோம். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா thuthuvalai இலையை எடுத்து நெய்யில் வதக்கி துவையல் செய்து 2 வாரத்துக்கு சாப்பிட்டிங்கனாக்கா வாயு தொல்லை இருக்காது, உடல் வலிமையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எலும்பும் பற்களும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து ஒரு 48 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப வலிமையாக இருக்கும். முகம் வந்து ரொம்ப வசீகரமாகவும் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா thuthuvalai பார்த்திங்கன்னா விந்தணு வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அடுத்தது கர்ப்பப்பையில் வந்து புற்றுநோய் இருந்துச்சுன்னா அதையும் குணப்படுத்த வலிமை வந்து பார்த்திங்கன்னா தூதுவளைக்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா தொண்டையில் புற்றுநோய், அப்புறம் வாய்ப்புற்று, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா thuthuvalai பார்த்திங்கன்னா நல்ல மருந்தாக பயன்படுகிறது. அப்புறம் வந்து இந்த குடிக்கிறவங்க, அப்புறம் புகைப்பிடிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புற்றுநோய் இருந்துச்சுனாக்கா நீங்கள் thuthuvalai இந்த இலையை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும். சில மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் சரியாயிடும்.
இதை எப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்கிறேன். தூதுவளையை இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலையை நல்லா பிரித்து அதை சுத்தம் செஞ்சு மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கி துவையல் மாரி செஞ்சு 48 நாள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரும்பல், இரைப்பில் சளி இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. அப்புறம் வந்து தூதுவளையை வந்து வெறும் இலை மட்டும் இல்லைங்க, இது வந்து கீரை. இது வந்து கீரையாகவும் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆண்மை சக்தி அதிகரிப்பதோடு உடல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். தூதுவளையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்பும் பற்களும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கீரையை பருப்பு, இந்த துவரம் பருப்பு, பட்டாணி பருப்போடு சேர்த்து அதில் நெய் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து 48 நாட்கள் நீங்கள் சாப்பிட்டீங்கனாக்கா இந்த வாத பித்த நோய்கள் அதெல்லாம் உங்களுக்கு வரவே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.